அடுக்குகளின் விதிகள் பகுதி இரண்டு, Rules of Exponents two. அடுக்குகளின் விதிகளின் பகுதி ஒன்றில் அடுக்குகளின் இந்த மூன்று விதிகளையும் கற்றுக்கொண்டோம். நாம் அடுத்த விதிகளை கற்றுக்கொள்வதற்கு முன் சில கேள்விகளை பார்ப்போம். முதல் இரண்டு கேள்விகளுக்கான பதில்களை நாம் புரிந்து கொள்வோம். ஆனால் மூன்றாவது கேள்விக்கான பதில் அடிமானம் நான்கு, அதன் அடுக்கு மைனஸ் ஐந்து ஆகும். இங்கே அடுக்கில் உள்ள மைனஸ் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு விடை காண்போம். அடிமானம் நான்கு, அதன் அடுக்கு நான்கு என்ற எண்ணை அடிமானம் நான்கு அடுக்கு ஒன்பது என்ற எண்ணால் வகுத்தால் கிடைக்கும் விடையானது ஒன்று வகுத்தல் அடிமானம் நான்கு அடுக்கு ஐந்து என வரும். அதாவது இதனை அடிமானம் நான்கு அடுக்கு மைனஸ் ஐந்து என்று கூறலாம். இப்போது அடிமானம் ஒரு எண்ணுக்கு பதிலாக ஏ மற்றும் அதன் அடுக்கு எம் என்று வைத்துக்கொண்டால் ஒன்று வகுத்தல் அடிமானம் ஏ மற்றும் அதன் அடுக்கு எம், அதாவது அடிமானம் ஏ அடுக்கு மைனஸ் எம் ஆகும். இது அடுக்குகளின் நான்காவது விதி. இந்த விதியினை பின்பற்றி கொடுக்கப்பட்ட எண்களை எவ்வாறு எழுதலாம் என்று இப்போது சொல்லுங்கள். சிறிது நேரம் இடைநிறுத்தி பின்னர் பதில்களை காட்டுங்கள். இப்போது இந்த கணக்கை எடுத்துக்கொள்வோம். ஐந்து மடங்கு அடிமானம் இரண்டு மற்றும் அடுக்கு மூன்று. இதன் விடை என்னவாக இருக்கும்? இதன் அர்த்தமானது அடிமானம் இரண்டு என்பதை ஐந்து முறை பெருக்கி அதன் விடையின் அடுக்கு மூன்று என்பதாகும். அதாவது ஐந்து முறை இரண்டு பெருக்கல் ஐந்து முறை இரண்டு பெருக்கல் ஐந்து முறை இரண்டு. இப்போது அனைத்து ஐந்து மற்றும் இரண்டை ஒன்றாக பெருக்கினால் அடிமானம் ஐந்து அடுக்கு மூன்று பெருக்கல் அடிமானம் இரண்டு அடுக்கு மூன்று என்பதன் பெருக்கலை பெறலாம். எனவே அடிமானம் ஏபி அடுக்கு எம் என்பதை அடிமானம் ஏ அடுக்கு எம் பெருக்கல் அடிமானம் பி அடுக்கு எம் என எழுதலாம். இது நமது ஐந்தாவது விதி. ஆறாவது விதியின்படி அடிமானம் ஏ வகுத்தல் அடிமானம் பி என்பதன் அடுக்கு எம் என்பது அடிமானம் ஏ மற்றும் அடுக்கு எம் வகுத்தல் அடிமானம் பி மற்றும் அடுக்கு எம் என்று எழுதப்படுகிறது. அதாவது அடிமானம் ஐந்து வகுத்தல் அடிமானம் இரண்டு என்பதன் அடுக்கு மூன்று என்பது அடிமானம் ஐந்து மற்றும் அடுக்கு மூன்று வகுத்தல் அடிமானம் இரண்டு மற்றும் அடுக்கு மூன்றாகும். ஐந்தாவது மற்றும் ஆறாவது விதிகள் தொடர்பான சில கணக்குகளை காண்போம்.
இப்போது இந்த கேள்வியை எடுத்துக்கொள்வோம். அடிமானம் மூன்று அடுக்கு இரண்டு மற்றும் இதன் மொத்த அடுக்கு நான்கு எனில் இது எதற்கு சமம்? இங்கே அடுக்குகளை நாம் எவ்வாறு தீர்ப்பது? முதலில் அடிமானம் மூன்று அடுக்கு இரண்டு என்பதை மூன்று பெருக்கல் மூன்று என்று எழுதலாம். இப்போது அடிமானம் மூன்று அடுக்கு இரண்டு மற்றும் பெருக்கல் நான்கு என்றால் மூன்று பெருக்கல் மூன்று என்பதை நான்கு முறை பெருக்குவதை குறிக்கிறது. அதாவது மூன்று என்ற எண் மொத்தம் எட்டு முறை பெருக்கப்படுகிறது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் இரண்டு மற்றும் நான்கு ஆகிய இரு அடுக்குகளையும் பெருக்கினால் எட்டு கிடைக்கிறது. ஒரே அடிமானம் உள்ள அடுக்குகள் அடைப்புக்குறிக்கு உள்ளும் வெளியும் இருந்தால் அவற்றை ஒன்றோடொன்று பெருக்கிக் கொள்ளலாம். அதாவது ஒரு எண்ணின் அடிமானம் ஏ என்பதன் அடுக்கு m, இதன் விடையை மீண்டும் அடுக்கு n என செய்தால் அது m பெருக்கல் n என்று அடுக்கு எழுதுவதற்கு சமமாகும். இதுதான் நமது ஏழாவது விதி. இதற்கான விதியை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் எதற்கு சமமாகும் என்பதை காணலாம். அதாவது இது அடிமானம் x அடுக்கு இருபத்து ஒன்றாக இருக்கும் மற்றும் அது அடிமானம் ஏழு அடுக்கு பனிரெண்டு என்பதற்கு சமம். எனவே அடுக்குகளின் இந்த ஏழு விதிகளை இப்படித்தான் கற்றுக்கொண்டோம். இப்போது கணக்குகளை தீர்க்க அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த கேள்வியில் முதலில் ஐந்தாவது விதியை பயன்படுத்தி அடைப்புக்குறிகளுக்குள் உள்ள அனைத்து அடிமானங்களுக்கும் நான்கு என்ற அடுக்கை வழங்கினோம். அதன்பின் ஏழாவது விதியை பயன்படுத்தி அடிமானம் பி அதன் அடுக்கு இரண்டு மற்றும் அடிமானம் சி அதன் அடுக்கு மூன்று ஆகியவற்றை நான்கு என்ற எண்ணால் பெருக்கினால் கிடைப்பது எண்பத்து ஒன்று அடிமானம் பி அதன் அடுக்கு எட்டு பெருக்கல் அடிமானம் சி அதன் அடுக்கு பனிரெண்டு ஆகும். இரண்டாவது கேள்வியில் இரண்டாவது விதி பயன்படுத்தப்படுகிறது. அதன்படி ஒரே அடிமானம் கொண்ட எண்களின் அடுக்குகள் வகுத்தலின் போது கழிக்கப்படுகின்றன. வீடியோவை இடைநிறுத்தி கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை காணவும். கேள்விகளுக்கான பதில்களை காண்க. நீங்கள் எல்லா கேள்விகளுக்கும் சரியான விடையை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களால் அவற்றை தீர்க்க முடியவில்லை என்றால் வீடியோவை மீண்டும் பார்க்கவும்.